வணக்கம். இந்த வீடியோவில் திரிகோணம் ஸ்தானங்கள், திரிகோண வீடுகள் எது எதுன்னு பார்ப்போம். எந்த லக்னமாக இருக்கட்டும், ஒரு எடுத்துக்காட்டுக்கு மிதுன லக்னம் எடுத்துக்கிறோம். லக்னம், லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீடு, லக்னத்திலிருந்து ஒன்பதாவது வீடு, இந்த ஒன்று ஐந்து ஒம்பது இந்த ட்ரையாங்கிள் தான் திரிகோணம். வேறு லக்னத்துக்கு இப்போது இதை லக்னமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து இது ஒன்று, அஞ்சாவது வீடு, ஒன்பதாவது வீடு. இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுன்ற திரிகோணம் தான் நம்மளுடைய பூர்வ ஜென்மத்து பலனை சொல்லுது. பூர்வ ஜென்மத்தில் புண்ணியங்களையும் அதை இந்த ஜென்மத்தில் எப்படி பயன்படுத்த போகிறோம், அனுபவிக்க போகிறோம்னு சொல்கிற ஸ்தானம் தான் இந்த அஞ்சு ஒம்பது. லக்னம்ன்றது கேந்திரத்துலேயும் வரும், திரிகோணத்துலேயும் வரும். ஆனால் அஞ்சு ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், திரிகோண ஸ்தானங்கள். இது ரொம்ப பலம் வாய்ந்தது ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில்.